எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நாம பார்க்க போறது குரான்ல அல் பக்ரால இருந்துங்க ஒரு வசனம். அதாவது, விசுவாசம் கொண்டோரே, பொறுமை மற்றும் தொழுகையை கொண்டும் உதவியை தேடுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். இந்த வசனம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்போம். அதாவது பொறுமையுடன் தொழுகையுடன் நிறைய செஞ்சுக்கிட்டே இருப்போம். இருந்தாலும் சில சமயங்கள்ல நம்மளுடைய மனது தடுமாறக்கூடும். அந்த மாதிரி நேரங்கள்ல எப்படி நம்ம சமாளிக்கலாம் என்பதை பற்றி என்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலம் இப்பதிவை பதிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது நம்ம குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை சொல்றதையும் நான் கேட்கிறேன். அதே போல நானும் நேரடியாகவும் நான் இதை பார்த்திருக்கேன். அதாவது எல்லார்கிட்டையும் சொல்லுவோம், தொழுங்கப்பா தொழுங்கப்பா, ஆஹ் தொழுக நேரம் வந்துருச்சு இல்லை, எழுந்திருச்சு தொழுங்கன்னு நம்ம கேட்போம். ஆனா அதை அவங்க இக்னோர் பண்ணிடுவாங்க. ஆஹ் ஆனா அவங்களுக்கு முன்னாடியே நின்னும் நம்ம பொறுமையை காக்கணும் இல்லையா? அதனால வேண்டி, ஏன்னா நம்மளுக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கிறதுனால நாம என்ன பண்ணுவோம்னா அவர்களுக்கு முன்னாடியே நின்று நம்ம தொழவும் செய்வோம், நேரம் தவறாமல் தொழுவோம். இருந்தாலும் அவங்க அந்த நேரத்துல நம்மள சில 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 விஷயங்களை செய்யும் போது நம்ம தொழுகையில நிற்கும் போது கூட நம்மளுடைய மனசு பாதிக்க நேரிடும். ஆனா நம்ம கிட்ட பொறுமை இருக்கு. ஐயோ அவங்க தொழ மாட்டேங்கிறாங்களேன்னு அவங்களுக்காக வேண்டி அவங்க கிட்ட சொல்லி பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி நின்று தொழறோம். அதுக்கான பொறுமை இருக்கு, தொழுகையும் இருக்கு. ஏன்னா தொழுது நம்ம துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம், அதனாலதான் நேரம் தவறாம தொழுறோம். ஆனா அந்த தொழுற நேரத்துல கரெக்டா அவங்க பண்ற விஷயம் வந்து நம்மளால கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த தொழுகையை முடிக்க முடியறதில்ல பாருங்களேன். இந்த நிலைமையில வந்து நான் அனுபவிச்சிருக்கேன். அது வந்து ரொம்ப கொடூரமா இருக்கும். அந்த அந்த மனது மன வலிங்கிறது அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் அல்லாஹ் அவங்களுக்காக இவ்வளவு பொறுமையோட நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, ஆனா இந்த கேட்கிற சந்தர்ப்பத்துல கூட அவங்க இவ்வளோ கஷ்டத்தை எனக்கு கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு மனசு வலிக்கும் பாருங்களேன். அதாவது அந்த இடத்துல ஆஹ் தொழுதெல்லாம் முடிச்சிருவோம், ஆஹ் எந்த நினைவுமே இல்லாம. அதாவது நம்ம பக்கத்துல டிவி ஓடிக்கிட்டு இருந்தா கூட சரியே, இப்ப டியூட்டியில இருக்கோம், டியூட்டியில இருக்கும்போது எல்லாரும் அந்த இது ஃப்ரீ டைம்ல வந்து உட்காந்து அவங்களுடைய மொபைலை பார்த்துக்கிட்டு சவுண்டா தான் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த சவுண்ட்ல கூட நடுவுல நாம நின்று அதை தொழும்போது அந்த சவுண்டு வந்து ஒரு பெரிய விஷயமா நமக்கு தெரியாது, அந்த பாதிப்பா நமக்கு தெரியாது. ஆனா இந்த அவர்களுக்கு, அதாவது தொழாம இருக்கவங்களுக்கு முன்னாடி நின்னு நம்ம தொழும்போது நம்ம மனதுல ஒரு பாரம் இருக்கும் பாருங்களேன், அது நம்மளுக்கு தொழுகையில நல்லா தெரியும். அதாவது சவுண்ட்ல கூட தன்னை மீறிய சவுண்டு வரும்போது கூட அந்த சவுண்ட், அந்த சத்தம் நம்மளுக்கு கேட்காது, நம்ம தொழுகையில இருப்போம். ஆனா இவர்கள் எந்த சவுண்டுமே போடுறதில்ல, ஆனா சும்மா இருப்பாங்க. ஆனா தொழாம இருக்கிறது வந்து நமக்கு அந்த பாரத்தை கொடுக்கும் பாருங்களேன். ஒரு வெறுப்பு, நம்மை அறியாமலேயே அந்த வெறுப்பு ஏற்படும் நம்ம மனதுல. இது நிறைய பேருக்கு இருக்கும், ஆனா நம்மளால வெளியில சொல்ல முடிறதில்ல. ஆனா ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கே, ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கேன்னு மட்டும் நினைச்சுப்போமே தவிர இந்த இந்த இதுதான் நம்மளை பாதிக்குது, அவங்க தொழாம இருக்கிறது தான் நம்மளை பாதிக்குதுங்கிறது அஹ் நம்ம யோசிக்க மறந்துடுவோம். இந்த இடத்துல நம்மளுக்கு அந்த நினைப்பு, அந்த பாதிப்பு வராம இருக்கணும்னா என்ன பண்ணணுன்றதுக்காக ஒரு ஒரு குட்டி ஆஹ் இது சொல்றேன். ஆஹ் அதாவது ஆஹ் அவர்களுக்காக தான் நம்ம கேட்கிறோம், துவா கேட்கிறோம், அவங்க மாறணுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம தொழுறோம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பொறுமை இருக்கு இல்லையா? இருக்கு. ஆனா அவர்களுக்கு அந்த பொறுமை இல்லையே. அவர்களுக்கு பொறுமை இருந்துச்சுன்னா அவங்க அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஆஹ் அவங்க தொழுறாங்க, அட்லீஸ்ட் நம்ம எழுந்து வெளியிலயாச்சும் போயிடலாமே, அவங்களுக்கு மனசு பாதிக்கும் இல்ல, நமக்காக தானே எவ்வளவு கஷ்டப்படுறாங்க சொல்லிட்டு அவங்களுக்கு நினைக்க, அதை கூட அவங்களுக்கு நினைக்க தோணாது. அதை நினைக்க தோணி இருந்தா கண்டிப்பாக அவர்கள் தொழுவார்கள். அதனால நம்ம வந்து பொறுமை, இந்த பொறுமை எதுக்குன்னா அவர்கள் அவர்களுக்காக நமக்கு பொறுமை கிடையாது, அல்லாஹ்விடத்தில் பொறுமை. ஆஹ் அல்லாஹ் அவனை மாத்துவாங்க, அவர்களை மாற்றுவான், அவர்களை தொழ வைப்பான், அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவுரையை ஏதாச்சும் ஒரு மூலியமாக கொடுப்பான் என்ற நம்பிக்கையில தான் அந்த பொறுமையும் அந்த தொழுகையும் இருக்கு. அதனால பொறுமையோட தொழுறோம், பொறுமையோட கேட்டுக்கிட்டு இருக்கோம் துவாவை. ஆனா அந்த தொழுகையில அவர்களால நம்ம ஏன் தடையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை நம்முடைய மனதில பதிச்சுக்க வேணும். அதனாலதான் அல்லாஹ் அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க பாருங்களேன், அதாவது பொறுமை மற்றும் தொழுகையை கொண்டும் உதவியை தேடுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான்.
இவ்வளோ பெரிய வாக்குறுதியை அல்லாஹ் நமக்கு குரான்லயே கொடுத்தாச்சு. அதனால கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு தொழலைன்னா இன்னொரு நாள் தொழுவாங்க. அவர்களுக்கு அந்த சான்ஸ் கண்டிப்பாக உண்டு, நம்ம இறைவன் கொடுப்பான். அதனால என்னுடைய தொழு தொழுகையில நான் ஏன் இடையூறை செய்து கொள்ள வேண்டும்? இதற்காக நான் இன்னும் நிறைய துவா கேட்டே ஆகணும் இல்ல? ஆஹா, இது வந்து என்னை பாதிக்குதே, இது வந்து என்னை பாதிக்குதேன்னு. அப்ப அந்த பாதிப்பு இரு பாதிப்போடு நம்ம தொழும்போது அந்த தொழுகை எப்படி முழுமை பெறும்? பெறாது இல்லையா? அதனால வேண்டி ஆஹ் அவர்கள் எப்போது இருந்தாலும் சரியா மாறிடுவாங்க, தொழுவார்கள். அதனால இப்ப அவங்க என்ன செஞ்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ஏற்கனவே நான் அல்லாஹ்விடத்துல நான் கொடுத்துட்டேன், அவனே பொறுப்பாளி, அவனுடைய உதவி கண்டிப்பாக எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் கிடைக்கும், அல்லது என்னுடைய கணவருக்கோ, யாருக்காக நம்ம துவால வைக்கிறோமோ அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற பொறுமை, அதுதான் பொறுமை. அந்த பொறுமையுடன் நம்மளுடைய தொழுகையில எந்த இடையூறும் இல்லாமல் தொழுவது சிறந்தது என நான் நினைக்கின்றேன். அதே போல இன்னொன்னு பாருங்க, நம்ம அவங்க கிட்ட சொல்றோம், தொழுப்பா தொழுப்பான்னு சொல்றோம், ரெண்டு முறை சொல்றோம், மூணு முறை சொல்றோம், சொல்லிக்கிட்டே இருக்கோம், டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போ ஒரு சிலருடைய மனசுல என்ன ஆகும்னா, இவங்க என்ன பெருசா தொழுறாங்க, இவங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சு, எனக்கு என்ன கிடைச்சதுன்னு எனக்கு தெரியும், என்னுடைய இறைவனுக்கு தெரியும் இல்லையா? அது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால அவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல இல்லையா? அதே போல அவர்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதையும் அறியாமல் இருக்கிறார்கள். ஆனா எனக்கு தெரியும், ஐயோ நம்ம குழந்தை இத தொழுதாக்க பொறுமையுடனும் இருந்து தொழுகையும் நடத்தினாக்க கண்டிப்பா எதையெல்லாம் பெற முடியாதோ அதையெல்லாம் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா அவங்களுக்கு இல்ல, அதனாலதான் அவங்க தொழாம இருக்காங்க. அப்படி தொழாம இருக்கும்போது அவங்க என்னங்கன்னா ஆப்போசிட்ல போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அவன் பாத்தியா எப்ப பாரு தொழு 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒரு வெறுப்புணர்வை நம்மாலேயே நாம அவங்களுக்கு ஏற்படுத்தி விட முடியும். அதையும் நம்ம தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன் சொன்னா நம்மளால அவங்க வெறுத்துறக்கூடாது இல்லையா? ஏன்னா எனக்கு தான் தெரியும் அந்த அருமை, இந்த தொழுகையின் மூலம் துவாக்களின் மூலம் என்னெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னும் அவங்களுக்கு தெரியல, ஏன்னா அவர்களுக்கு பொறுமை இல்லை. உடனே வேணும்னு சொன்னா கிடைக்காது. ஒரு சமையலே நம்ம ருசியா சாப்பிடணும்னா போய் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணாதானே அதை நல்லபடியா ருசியாக சமைச்சு சாப்பிட முடியும். அவர்களுக்கு அப்படி கிடையாது.
ஏன்னா உடனே கிடைக்கணும், உடனே கிடைக்கணும், உடனே கிடைக்கணும்னா அந்த இடத்துல அவர்கள்கிட்ட பொறுமை இல்லை. அந்த பொறுமை எப்பொழுது அவர்களிடம் வருகிறதோ தானாக அந்த தொழுகையும் வந்துவிடும் என்பதும் உண்மை. அதனால வேண்டி இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நிறைய பேருக்கு ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு, அனுபவிச்சுக்கிட்டும் இருப்பீங்க. ஆனா அந்த நேரத்துல இந்த ஒரு முடிவை நம்ம எடுத்துக்கணும். அதாவது இவர்களால எந்த இடையூறும் என்னுடைய தொழுகையில் ஏற்படக்கூடாது, என்னுடைய தொழுகை முழுமை பெற வேண்டும். என்னுடைய தொழுகை முழுமை பெற்றால்தான் அங்கே நான் கேட்கப்படும் துவாக்களும் ஏற்கப்படும் என்ற நம்பிக்கையை நம்முள்ளே வளர்த்து கொண்டோமே. ஆனால் இவ்வகையான இடையூறுகள் நம்ம ஒன்னும் பண்ணாது. நம்ம அல்லாஹ்வினுடைய உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம் பொறுமையுடன். அதே போல அதாவது நிறைய பேரை நான் பார்த்துட்டேன், உடம்பு சரியில்லாம ஐசியூல இருப்பாங்க, ஆஹ் இல்லைன்னா எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் வெளியில உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க, ஆஹ் தொழுதுகிட்டு இருப்பாங்க. அதையும் நான் பார்ப்பேன். ஆஹ் தொழுதுட்டு அழுதுகிட்டு துவா கேட்டுக்கிட்டு இப்படியே இருப்பாங்க. அப்ப நான் ஒரு சிலருக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அவங்களுக்கு கொடுக்கிற அட்வைஸ் என்னவா இருக்கும்னா, இங்க பாருங்க, அல்லாஹ் இடத்துல ரெண்டு சஜிதா பண்ணி உங்களுடைய தலைய, அதாவது நெத்தியையும் முகத்தையும் தரையில படிகிற மாதிரி சஜிதா பண்ணி, ஏன் அல்லாஹ் அவர்கள் அவங்க வந்து இப்ப யாரு உள்ளர, அதாவது எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ல குழந்தையாகவும் இருக்கலாம், கணவராகவும் இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரியே, அவர்களுக்காக நீங்கள் துவா கேளுங்க. உங்களுடைய முகத்தை தரையில பதிச்சு யா அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை கஷ்டப்படாத மாதிரி தீர்த்து வச்சிடுறா அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. கேட்டுட்டு இந்த அழறத அல்லாஹ் கிட்ட அழறது இல்லாம மத்தபடி இப்படி எப்ப பாரு அழுதுகிட்டே உட்கார்ந்துட்டு இருக்கிறத முதல்ல விடுங்க. அதே போல போய் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டாதான் ஒரு நேரத்துக்கு இன்னைக்கு உள்ளர விடல, நாளைக்கு விடலாம் இல்லையா, கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டா, நோயாளிக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டாங்கன்னா உள்ளர விடுவோம். அப்ப நீங்க முடியாம இருந்தா அவங்களுக்கு இன்னும் கஷ்டம் அல்லவா சொல்லிட்டு சொல்லுவேன். அவங்களும் அதே போல உடனே சஜிதா பண்ணுவாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்க எப்போ உள்ளர போய் பேஷண்ட்டை நோயாளியை பார்க்கலான்னு சொல்றோமோ அப்போ அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. உடனே வந்து சொல்லுவாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்குமா, அல்லாஹ் மிகைத்தவம்மா, அல்லாஹ் போதுமானவம்மான்னு சொல்லுவாங்க. அப்போ மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு ஒரு வாரம் கழிச்சு இல்லைன்னா ஒரு மாசம் கழிச்சு சொல்லுவாங்க, அம்மா என் புள்ள தொழவே மாட்டேங்கிறாம்மா, தொழவே மாட்டேங்கிறாமா, அவ்வளோ கஷ்டத்துல இருந்து அல்லாஹ் மீட்டு கொடுத்திருக்கான். ஆனா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம, பொறுமையோட இல்லாம, தொழுகை இல்லாம இருக்காங்கம்மா சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது இயற்கை தான். அதாவது எல்லாருக்குமே நான் அடுத்தடுத்து சொல்வது அதுதான். தொழுகையில அல்லாஹ் கொடுக்கிற விஷயங்கள்ல அல்லாஹ் என்னெல்லாம் நமக்கு கொடுக்கின்றான் என்ற ருசியை அறியாத வரை அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதற்காக வேண்டி நாம பொறுமையுடன் அல்லாஹ்விடத்துல துவால வச்சுட்டு தொழுகையிலே துவால வைக்கிறது எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? அல்லாஹ் மிகைத்தவன், அவன் கொடுப்பவன், அவன் நிச்சயமாக பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். அதனால அவன் கண்டிப்பாக கொடுப்பான், அவர்கள் மாறுவார்கள். அந்த ஒரு நம்பிக்கையுடன் விசுவாசம் கொண்டவர்களாக நம்மால் வாழ முடியும் ஒவ்வொரு நாளும். அதே போல சில சமயங்கள்ல ஆஹ் இது அதாவது நம்மள ரொம்ப பொய்யாக்குவாங்க. அதாவது அல்ஹம்துலில்லாஹி அல்லாஹ் அக்பர்ன்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹி சூரா ஓதி ஒரு தொழுகையை தொழுகையை நிறைவேற்ற நாம பொய் சொல்லணும்னா கொஞ்சம் அச்சம், கொஞ்சம் இல்ல நிறைய அச்சம். ஏன்னா அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், என் இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், அவன் தீர்ப்பாளி, அவன் தீர்ப்பை கொடுப்பவன், நியாய தீர்ப்பின் அதிபதி. இப்படியெல்லாம் நம்ம புரிஞ்சு வச்சிருக்க நாம கண்டிப்பாக எடுத்ததுக்கெல்லாம் பொய் சொல்லணும்னு தோணாது. ஆனா அதை ஒரு சில சில பேரு பொய்யாக்குவார்கள். நம்ம பொய் சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு பொய்யாக்குவார்கள். அப்பொழுது கூட நம்ம நினைக்க வேண்டியது, இல்லையே, என் அல்லாஹ் போதுமானவன், நான் பொய் சொல்லல, இதை அவங்க கிட்ட சொல்லி நிரூபிக்கணும் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டும் அவசியம் இல்லை. அதாவது கேட்பவர்களுக்கு, அதாவது நம்ம கிட்ட நீங்க சொன்னது பொய்யான்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த சமயத்துல நம்ம அவர்களுக்கு இல்லை, நான் பொய் கூறவில்லை என்று விளக்கம் கூறலாம். ஆனா நம்ம கிட்ட எந்த ஒரு வார்த்தையும் விளக்கத்தையும் எதிர்பார்க்காமல் எடுத்தோம் புடிச்சோன்னு சொல்லிட்டு நீ பொய்யாளியா இருக்க, நீ கும்பிடுற கடவுள் உன்னை தண்டிப்பான் என்று கூறும் பொழுது அதற்காக கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா என்னை அறிந்தவன் என் இறைவன்.
அதே போல என்னுடைய இறைவனுக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் செய்தவற்றையும் செய்து கொண்டிருப்பவற்றையும் செய்ய போவற்றையும் அறிந்தவன் என் இறைவன், என் அல்லாஹ், அவனே போதுமானவன். அதனால அவனுக்கு நான் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. அதே போல அவர்களுக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமும் அல் இல்லை. அதே போல ஐயோ அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று வருந்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அவர்களால நான் பொய்யாளிகளாக ஆகிவிட முடியாது. ஏன்னா என் இறைவன் மிகைத்தவன். ஏன்னா அவனுக்கு முன்னாடி அல்லாஹ் அக்பர்ன்ட்டு நம்ம நிற்கும் போதே அவனுக்கு பயம் இரு அவனிடத்தில் பயம் இருப்பதால் தான் நிற்கின்றோம். நான் இங்க எடுத்ததுக்கெல்லாம் பொய் சொல்லிட்டு அவன் முன்னாடி போய் கை கட்டி எப்படி நிற்க முடியும்? அந்த சந்தர்ப்பத்தையே, அந்த கை கட்டி அல்லாஹ் அக்பர்ன்னு சொல்ற சந்தர்ப்பத்தையே இல்லாமல் பண்ணக்கூடியவன் தானே நம் இறைவன். நான் தவறு செய்தால், ஆமாவா இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி யாரா இருந்தாலும் சரியே, யாருன்னா வந்து நம்மளை ஏதாச்சும் தேவையில்லாத விஷயங்கள்னால நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சாலும் அந்த இடத்துல கவலையே பட தேவையில்லையே, அல்லாஹ் போதுமானவன், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவுமே தேவையில்லையே. அதே போல இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு எக்ஸாம்பிள், ஆஹ் அதாவது ரமதான், இப்ப போன ரமதான்ல முப்பதாவது நாள், கடைசி நாள் இன்னைக்கு ரமதான். அதாவது டியூட்டியில இருக்கும்போதும் சரியே, நைட் டியூட்டி பண்ணிட்டு வந்தாலும் சரியே, நேரம் தவறாம தொழுவேன். அதே போல நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தா கூட பகல்லெல்லாம் நோம்புல இருக்கும்போது ஃபுல்லா நம்ம தூங்கிடக்கூடாது, அப்புறம் என்ன யூஸ் இருக்கு, அடுத்த வருடம் நம்ம இருப்போமான்னு நம்மளுக்கு தெரியாதேன்னு சொல்லிட்டு கரெக்டா நோம்பு எல்லாமே கரெக்டா இருந்துகிட்டு வருவேன். ஏன்னா அந்த பயம் எனக்கு. அதனால அப்படி இருக்கும்போது அந்த முப்பதாவது நாள் கரெக்டா முப்பதாவது நாள் அன்னைக்கு நோம்பு முடிய போற நாள், அன்னைக்கு ஒரு நைட்டு, ஓகே, அப்ப ஒரு ஸ்டாஃப் வந்து என்னை கண்டபடி திட்டுனாங்க, கண்டபடி திட்டுனாங்க. அதுல திட்டினதுல எனக்கு எல்லாமே எனக்கு என்னன்னு புரியல. என் காது காது கொடுத்து கேட்க எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனா அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை மட்டும், நீங்க நோம்புல இருக்கீங்க இல்ல, இறைவன் நீங்க கும்பிடுற கடவுள் உங்களை தண்டிப்பான்னு சொன்னாங்க பாரு. அப்ப எனக்கு அவங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னுடைய கேமரால இது சவுண்டு இது வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேன். அவங்க பேசுறதெல்லாம் ஏன்னா என்ன பேசுறாங்கன்றது என்ன என்னால புரிஞ்சிக்க முடியல. நடுவுல நான் விளக்கம் கொடுக்க போனேன். அதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, இல்ல உன்னை பேச விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் பேசவும் இல்லை. ஆனா எனக்கு தோணுனது அந்த கொஞ்ச நேரத்துல அதாவது அவங்க பேசின விஷயம் என்னுடைய இதுல ரெக்கார்ட் ஆயிக்கிட்டு இருக்கு மொபைல்ல. இருந்தாலும் அந்த நேரத்துல எனக்கு தோணுது என்னன்னா, இந்த இருபத்தி ஒன்பது நாள்ல எங்க நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஏன் நம்ம அல்லாஹ் இந்த இடத்துல இந்த முப்பதாவது நாள் இவ்வளவு வருத்த வருத்தத்துல என்னை தள்ளி விட்டுட்டா சொல்லிட்டு மனசுல ஒரு வருத்தம், எனக்கு நிறைய வருத்தம். அதுக்கு அப்புறமேலு அந்த நான் எதுக்கு ரெக்கார்டு பண்ணேன்னு சொன்னா, ஆஹ் இங்கெல்லாம் வந்து முத்தவான்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொண்டு போய் காட்டலாம் சொல்றதுக்காக வேண்டிதான் அதை நான் எடுத்தேன். ஆஹ் அதுக்கப்புறமேலு நான் கிளம்பி போயும் போயிட்டேன். அவங்க கிட்ட கொண்டு போய் காட்டணுன்றதுக்காக நான் கொண்டு போனேன். ஆனா நடுவுல எனக்கு போகும்போது என்ன தோணுச்சுன்னு சொன்னா, இல்ல அல்லா நான் தப்பு பண்ண தோணிடுச்சு எனக்கு, சாரிடா அல்லா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் கொண்டு போய் இதை காட்ட வேண்டாம். ஏன்னா இந்த இடத்துல இது வந்து எனக்கு ஒரு ஆதாரமாக இருக்கலாம், ஆனா எத்தனை பேர் இதை நம்புவாங்க? ஆஹா, நம்புறதை விட அந்த இடத்துல நோம்பாளியாக இருக்கிற ஒருத்தர்னால ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைச்சிருக்கு, இது கரெக்ட் இல்ல சொல்லிட்டு பேசுறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு நோம்பாளிய பார்த்து ஒரு பொண்ணு இப்படி பேசியிருக்காங்களே இது தப்புன்னு சொல்றதுக்கு யாரும் வரமாட்டாங்க நம்ம அல்லாஹ்வை தவிர. அதனால இந்த முறையீட்டை நான் எங்கு வைப்பது கரெக்டுன்னு பார்த்தப்ப நம்ம அல்லாஹ்விடத்தில் வைப்பதுதான் கரெக்ட் முறை. அது இல்லாம இன்னொன்னு, அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று என்பது என்னுடைய நோக்கம் அல்ல. என்னுடைய நோக்கம் எதுக்காகன்னா, ஏன் அல்லாஹ் இந்த பொண்ணு இந்த அளவுக்கு பேசினாங்களே, நான் என்ன தவறு செய்தேன் என்பதை எனக்கு சுட்டி காட்டு அல்லாஹ். ஏன்னா இந்த இருபத்தி ஒன்பது நாளும் மன திருப்தியுடன் மன நிம்மதியுடன் ஆகா இருபத்தி ஒன்பது நாட்களை நான் கழித்து விட்டேன் என்ற ஒரு திருப்தியில நான் இருந்தேன். இந்த கடைசி நாளை இந்த மாதிரி வார்த்தைகளை நான் கேட்கும் போது எங்கோ நான் தவறு செய்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுதும் எனக்கு அந்த பொண்ணுக்கு நான் தவறு செய்வதாக எனக்கு தோன்றவில்லை. ஆனால் என்னுடைய தொழுகையிலேயோ இல்லை என்னுடைய நோம்பிலோ எங்கோ நான் ஒரு தவறு செய்திருக்கின்றேன், அது எங்கு என்று எனக்கு சுட்டிக்காட்டு அல்லாஹ் என்ற பொறுமை எனக்கு அங்கு கிடைத்தது. உடனே அந்த ரெக்கார்டை அப்படியே வச்சுட்டேன், யாருக்கிட்டையும் கொடுக்கல. அதே போல அந்த பொண்ணுகிட்டையும் போய் ஏன் நீ பேசுனது தப்புன்னு நான் கேட்க போகல, ஏன்னா எனக்கு அது தேவையில்லாதது ஒன்று. ஏதோ ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புலப்பட்டது என்பதை மட்டும் உணர்ந்தேன்.
அதுக்கப்புறம் அந்த அந்த நாள் நோன்பு கழிஞ்சது கழிந்தது. அதற்கு பிறகு எனக்கு நான் எங்கெல்லாம் அலசி பார்த்த அப்பெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உனக்கு அந்த முப்பதாவது நாள் உனக்கு பொறுமை இருக்கின்றதா என்பதை பார்ப்பதற்காக தான் அந்த சந்தர்ப்பமும் அந்த சூழ்நிலையும் எனக்கு அமைந்திருக்கிறது போலிருக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். அதாவது நம்ம எந்த அளவுக்கு இபாதத்தோடு இருக்கிறோம் என்பதோடு சேர்த்து நாம் எந்த அளவுக்கு பொறுமையுடன் அதை ஃபாலோ பண்கிறோம் என்பதுதான் மிகவும் அவசியமான ஒன்றாகும் என நான் உணர்ந்தேன். அதனால தொழுகை தொழுகை யார் என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் சரியே, என்ன பண்ணாலும் சரியே, வேண்டாம், பொறுமையுடன் அல்லாஹ் இடத்துல தொழுகையில துவாவில வச்சிடணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். அதே போல நம்மளிடம் அல்லாஹு அல்லாஹ்வினால் கூறப்பட்ட ஒன்று யாருக்கும் தீங்கு ஏற்படுற மாதிரி நம்ம கேட்க கூடாதுன்னு சொல்லி பொறுமையை நம்மிடையே கொடுத்துள்ளான். அதனால வேண்டி ஏன் அல்லாஹ் இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, இது என்னன்னு எனக்கு புரியல அல்லாஹ், நீயே எனக்கு தெளிவுபடுத்த அல்லாஹ், நான் தவறு செய்திருந்தால் அதையும் எனக்கு சுட்டி காட்ட அல்லான்ட்டு நம்ம பொறுமையோட தொழுகையில வச்சுட்டா போதும், போதுமானது என நான் நினைக்கின்றேன். அதனால வேண்டி பொறுமை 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 மிகவும் அவசியமானது. எல்லா விதத்திலையுமே பொறுமை அவசியமானது. உடனே நம்ம கேட்கலாம், ஆஹ் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை பார்த்து வளர்ந்ததுக்கு பிறகு வேலைக்கு போகல, அது எல்லாம் பார்த்துட்டு ஆஹ் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்றாங்களேன்னு சொல்றதுனால தொழறாங்க, எப்ப பாரு தொழறாங்க. ஆனா தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளை வந்து திட்டுறாங்க, வேலைக்கு போலையா வேலைக்கு போலையான்னு சொல்லி திட்டுறாங்க. சொல்லிட்டு நிறைய பிள்ளைகள் நம்ம குறை சொல்றதை நம்ம கேட்கிறோம். நானே கேட்டிருக்கேன். ஆனா இந்த இடத்துல அவர்கள் தொழுகையில இருந்துட்டு வந்து உங்ககிட்ட வேலைக்கு போப்பான்னு சொல்றதுலயும் அவர்களிடம் பொறுமை இருக்கின்றது. இல்லைன்னா அவங்க அடிச்சு உதைச்சு வீட்டை விட்டு துரத்தி நீ வேலைக்கு போன என்ன போகலைன்னா என்ன, உன்னை நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு துரத்துறது எவ்வளவு நேரம் ஆயிடாது. அப்பயும் அவர்களிடம் பொறுமை இருப்பதால் தான் வேலைக்கு போங்கப்பா, வீட்டுல சும்மா இருந்தா ஒண்ணும் நடக்காது, உங்க கால்ல நீங்க நிக்கணும், நான் நின்றது போல சொல்லிட்டு பொறுமையுடன் அவர்கள் கூறுகிறார்கள் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் உணர்ந்தால் அந்த பொறுமையோடு சேர்த்து தொழுகையும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தொழுகையோடு கிடைக்கும் போது கண்டிப்பாக அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடன், பொறுமை கொண்ட உங்களுடன் பாதுகாப்போடு உதவி செய்வான் என கூறி இப்பதிவை முடிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.